வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆக்டர் jyothika இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆக்டர் jyothika பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதும் அவங்களோட வாழ்க்கை வரலாறு என்ன, எப்படி இருந்துச்சு அப்படின்னு பகிர்ந்துருக்காங்க. அதை பற்றி நான் உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் சொல்ல வந்திருக்கேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா jyothikaவோட பிறப்பு பற்றி என்னென்னு பார்க்கலாம். ஸோ இவங்க எப்போ பிறந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து அக்டோபர் 18 1977 தான் பிறந்திருக்காங்க. இவங்க வந்து மும்பையை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவங்க பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கிற திரைப்படங்கள் நடிக்கிறதுல இவங்க வந்து முதலிடம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களோட இயற்பெயர் பார்த்திங்கன்னா jyothika சாதனா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவங்க வந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தி இந்த மொழிகள்லாம் வந்து இவங்க நிச்சயமாக வந்து படங்கள் நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த படங்கள் எல்லாமே ரொம்பவும் ஃபேமஸ் ஆகிருக்கு அப்படின்னும் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவங்களுக்கு எப்போ மேரேஜ் ஆச்சு, யாரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இவங்க வந்து லவ் பண்ணி தான் வந்துட்டு மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது நடிகர் சூர்யா இருக்கார் இல்லையா, அவங்கள தான் வந்துட்டு செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி 2006 அப்போ தான் இவங்க வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ இவங்களுக்கு பார்த்திங்கன்னா தியாங்கிற ஒரு பெண் குழந்தையும் தேவ் அப்படிங்கிற ஒரு ஆண் குழந்தையும் இருக்காங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இவங்க நடித்த படங்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய தமிழ் படங்களை வந்து katrin mozhi, 36 வயது நிலை, mozhi, பச்சை கிளி முத்துச்சரம், இன்னும் அதுக்கப்புறம் sillunu oru kadhal, Saravana, மாயாவி, chandramukhi இந்த படங்கள்லாம் ரொம்ப ஃபேமஸான படம்னு சொல்லலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த katrin mozhi படம் இருக்கு இல்லையா, அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களோட கண்ணிலே வந்து எல்லாமே பேசுவாங்க. ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு வாய் வழியாக வந்து அவங்க பேச மாட்டாங்க. அந்த படம் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஸோ அதோட அந்த கண்ணிலே வந்து அவங்களோட செய்கைகள் எல்லாமே காட்டுவாங்க. அந்த படம் ரொம்பவே ஃபேமஸான படம் அப்படின்னு சொல்லலாம். அது பார்த்திங்கன்னா 2018 வந்து அந்த படம் வந்துருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒரே ஒரு ரோல் மட்டும் ஒரு படத்தில் ஆக்ட் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அது என்ன படம்னு பார்த்தீங்கன்னா அஜித் வந்து நடிச்சிருந்த வாலி திரைப்படம் தான். ஸோ அந்த படத்தில் வந்து jyothika வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அது என்ன விஷயம் அப்படிங்கிறத நான் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அந்த விஷயத்தை பற்றி இது வரைக்கும் அவங்க இவ்வளோ நாள் பேசல, ஆனால் அந்த பேட்டியில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். ஸோ 90s சினிமாவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தமிழ் சினிமாவில் நடிக்க தொடங்கிய இவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போயுமே மார்க்கெட் அளவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மவுஸ் வந்து குறையில அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவங்க இந்த jyothika இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து ரஜினியாக இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், நிறைய முன்னணி ஹீரோ, அதாவது ரொம்ப ஃபேமஸான ஹீரோங்க கூடலாம் வந்துட்டு நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா தமிழ் மொழியில் மட்டும் இல்லைங்க, இவங்க ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு அப்படின்னு எல்லா மொழிகளையுமே இவங்க நடிச்சிருக்காங்க. இவங்களோட தனித்துவமான நடிப்பு வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குஷி படத்தில் வந்து இவங்க வந்து ஒரு கருப்பு புடவையில் வந்து இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த இதில் கூட அவங்க ரொம்ப அழகாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் jyothikaவோட நடிப்பு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு அப்படின்னு கூட சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த படத்துலேயும் இவங்க வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. அதில் வந்து சூர்யா கூட நடித்த படங்கள் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ சூர்யா கூட jyothika வந்து நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் 8 ஆண்டுகள் வந்து சினிமாவுக்கு வந்து அவங்க வரவே இல்லை அப்படின்னு அந்த பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் 8 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு படம் என்ன நடித்தாங்கன்னா 36 வயது நிலை படம் ஒன்று தான் திரும்பி ரீஎன்ட்ரி ஆனதாக இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன்னா ரசிகர்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்கன்னு இவங்க சொல்லிட்டு தான் இருந்தாங்க அந்த பேட்டியில் கூட. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்திங்க அப்படின்னா jyothika mamutti இவங்க ரெண்டு பேரும் நடித்த காதல் தி கோர் படத்தில் பார்த்திங்கன்னா அதோட ப்ரொமோஷனுக்காக வந்துட்டு தொகுப்பாளராக gopinath இருக்கார் இல்லையா, அவரோட நேர்காணல் வந்து ஒன்றில் வந்து பங்கேற்றிருந்தாங்க. அந்த பேட்டியில் வந்துட்டு தான் jyothika வந்து இது எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து ஒரு சில கொஷின்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து இவங்க ஆன்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து வாலி படத்தில் வந்து நீங்கள் ஏன் சின்ன ரோலில் பண்ணினீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க அதுக்காக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ இவங்க அதுவும் இல்லாமல் ஹிந்தி படத்துலலாம் நிறையா கதாநாயகியாக நடித்துட்டு நீங்கள் ஏன் தமிழை வந்து அறிமுக படமான வாலி படத்தில் ஏன் சின்ன ரோலில் மட்டும் நடிச்சிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அறிமுகமான படம் வந்துட்டு வாலி தான். ஸோ அதில் வந்து நான் சின்ன ரோலில் தான் நடித்தேன், சிம்ரன் ரோலில் தான் நான் நடிக்க வேண்டியதாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எஸ்ஜே சூர்யா வந்து என்னை கதாநாயகி ரோலில் நடிக்கவும் கேட்டுக்கொண்டார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஹிந்தி படம் ஒன்று வந்து வந்துருச்சு. அதனால இந்த ரெண்டு படத்துக்கும் டேட் வந்து எனக்கு கிடச்சிச்சு. அதனால தான் நான் அந்த படத்தை விட்டு வெளில வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அந்த பேட்டியை சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் எஸ்ஜே சூர்யா வந்து வாலி படத்தில் வந்து சின்ன கேரக்டர் ஒன்று நீங்கள் ரோல் பண்ணுவீங்களான்னு கேட்டார். அதனால நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு தான் அவங்க வந்து அந்த பேட்டியில் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய விருதுகள் வாங்கியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் வந்து ஃபிலிம்ஃபேர் விருது 1999 வந்து வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிறந்த நடிகைக்கான ஃபிலிம்ஃபேர் விருது வந்து 2004 வந்து பேரழகன் படத்துக்காக இவங்க வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த விருதுகள் தான் இவங்க வாங்கின விருதுகள். ஸோ இவங்களை பற்றின வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுவரை உங்களிடம் விடைபெறுவது Tamil serial rasigai. Tata, bye bye.